தாத்தோய்
காற்று பருது.
பணம் உண்டா? பணம்
தாத்தா
யாரா அழைக்கிறது குழந்தை?
தாத்தா, நான் தான் உன் பேர பிள்ளை
யாரு? யார பிள்ளையா?
லட்சண குமார.
யாரு?
லட்சண குமார.
காவல்காரா, காவல்காரா,
மகாராஜா
சந்தன மகாராஜா என்று சொல்லக்கூடிய வம்சத்திலே அந்தகனாக நான் உதித்து எனக்கு நூறு பிள்ளை ஒரு பெண்ணு பிறந்திருக்கு.
ஆ வம்சத்திலே நீ உதித்து நூறு பிள்ளை ஒரு பெண் பிறந்துக்குது.
என் பிள்ளைங்க கருப்பா இருக்கா, சிவப்பா இருக்கா, மொண்டியா இருக்கா, மடமா இருக்கா, பார்க்க பார்வையில்லை.
கருப்பாகுதா சிவப்பாகுதான்னு கண்ணால பார்க்கல. ஆமா,
மாலையிட்ட மனைவி பார்க்க எனக்கு கண் இல்லை.
கண் இல்லை.
என் பேர பிள்ளைங்க பிறந்திருக்குது, அதுங்களை பார்க்க கூட எனக்கு ஆண்டவ கண் பார்வை கொடுக்கல.
ஆமா, வேற பிள்ளைங்களை பாரு, என்னமாகுது பாரு.
என் மூத்த மகன் துரியோதனுடைய மைந்தன் வளரக்கூடிய லட்சண குமாரன் இங்கன வந்து தாத்தான்னு கேட்கிறானே, எனக்கு செவில எப்படி எவ்வளோ ஆனந்தமா இருக்குது.
ஆமா, ஆ எவ்வளவு ஆனந்தமாகுது பாரு.
இந்த குழந்தைங்க கருப்பா இருக்கா, சிவப்பா இருக்கா, மொண்டியா இருக்கா, மொடமா இருக்கா, பார்க்க பார்வை இல்லையே எனக்கு.
ஆனா இப்போ நீ பார்த்துன்னு வச்சுக்க கண்ணு இருந்து.
என் பேர பிள்ளைய ஆ பார்த்தா நான் பார்த்தா ஆ
ஆமா, அவ்வளவு அழகாகுது குழந்தை, அவ்வளவு அழகாகுதுங்க. பார்த்துன்னு வச்சுக்கோ, காஞ்சிரம் பஸ் ஸ்டாண்ட்ல காகிதம் போடுக்கிற மாதிரி ஆகுதுங்க அது.
தாத்தோ
என் பேர பிள்ளை பேப்பர் போடுறா டேய்,
ஆமா, டேய் தாத்தா இவரை பார்த்தா என்ன ஆகும்?
ஓ பஸ் ஸ்டாண்ட்ல பாட்டில் போடுகிற மாதிரி
அடப்பா
உன் வீட்டு பிள்ளைங்க போறீங்க அந்த மாதிரி.
இல்ல மகாராஜா, இல்லப்பா தாத்தா.
விலகு
ஆ
வாடா
குழந்தாய் லட்சணகுமாரா, சைக்கியமா இருக்காடா?
தாத்தா, ஆ நல்ல சவிக்கு தாத்தா.
பாடசாலைக்கு போகப்பட்டவன் நீ ஏன்டா அரசுப்பேட்டைக்கு தாத்தா முன்னாடி வந்து முன்னாடி வரக்கூடாதா?
ஆ தாத்தா, பாடசாலை முடிச்சிட்டேன்.
ம் ம்
நீங்க பணம் மூட்டை பணம் மூட்டை மந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
அட பொக்கிஷம் கொண்டாந்தியோ?
ஆமாம் தாத்தா.
கொண்டு கொண்டு
தாத்தா தாத்தா
ஏய் காவல்காரா, பாட்டன் சொத்து
தாத்தா பேரனுக்கு.
பேரனுக்கு
அப்படின்ற பழமொழி விகாரம்.
ஆமா ஆமா.
என் பொக்கிஷம் என்ன? இந்த சந்தன பொட்டி. இதுக்கு என்ன பெட்டி?
ஏய் என்ன தெரியுதா?
என்ன தெரியுது?
அந்தகனுக்கு சந்தன பொட்டின்னா
என்னதுங்க?
ஆ ஆ பண மூட்டை பண மூட்டை பண மூட்டை.
இதுல சந்தன வாசம் இல்லை, பணம் மூட்டை பணம்.
பண வாசனை அடிக்குது.
ஏய் பச்சா
இந்த செல்வத்தின் மீதே நான் படுத்திருக்கப்பட்டவன்.
ஆ தலை வச்சு
பணத்து மேலேயே பத்துக்கிறவரு
பத்துங்கிறாரு.
செல்வந்தன்னா எனக்கு தாண்டா தாகும்.
தாக்கும்.
ம் சரி
டேய்
ஓ
குழந்தா லட்சணகுமாரா,
தாத்தா
மச்சான்
ஏன் இந்த நேரம் வந்த?
தாத்தா, எனக்கு ஆசையா எனக்கு ஒன்று வேணும்.
ம் உனக்கு ஒரு பொருள் மீது ஆசையா?
ஆமாம் தாத்தா.
என்னடா பொருள் குழந்தை? உனக்கு என்னடா?
தாத்தா,
இந்த உலகத்திற்கெல்லாம் ஒரே வாரிசு நீ.
ஆமாம் தாத்தா.
உனக்கு என்னடா குறை குழந்தை?
தாத்தா, எனக்கு எவுண்டா
ம் ம் ரவுண்டா
நடுப்புயா போய் தொண்டி வர வேணும்.
சுத்தி ரவுண்டா
தாத்தா
கம்நாட்டுக்கு போன யாரை கேட்குற கேள்வி இது? வட்டமா
சுத்தியா நடுப்புற தொண்டி.
டேய் யாரா டேய், என்னை வச்சா சரியா இருக்கும்டா.
மகாராஜா,
நீங்க என்னமோ சொல்லிட்டு போய் போயிட்டீங்க.
நாங்க ஒண்ணும் சொல்லுங்க
யாரு என்ன சொன்னாங்க?
எங்க அப்பா கண்ணு தெரியல, நான் நின்னுக்கிறேன் அசால்ட்டா வந்தா ஆ
யாரு என்ன சொன்னாங்க? உனக்கு பிறந்ததுக்கு தடவை பிறந்தது.
மகாராஜா, யாரோ உங்களை லட்சணகுமார் நாமே
இரு இரு நல்லா பார்த்துங்கப்பா.
என்னத்த நக்குனாருங்க?
இது என் முகமாட்டமாயா இருக்குது? இது எனக்கு பிறந்ததா இது?
ஏய், ஒருவேளை யாருக்கு பிறந்திருக்கோம்?
ஓ, அது யாருக்கு பிறந்ததோ?
இது நீ என் புள்ளியா? நீ என் பிள்ளையா?
ஓ ஆ லட்சணகுமாரா.
நீ என் பிள்ளையா? இல்லை சிச்சு குமாரியா? ஏய், இது பார்த்தா நம்ம உட்காருடா.
உட்கார வச்சுறேன்.
உட்காரு.
மகாராஜா.